வாட்ஸ்அப் மூலம் மனு மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டாவது நாளே வீடு தேடி சென்று பட்டா வழங்கிய மாவட்ட ஆட்சியர். இளைஞரின் கதையை கேட்டு இரண்டு மாதத்தில் வீடு கட்டி கொடுக்க அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவு. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்கொளத்தூர் ஒன்றியம் பாலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கரும்பாக்கம் கிராமத்தை சார்ந்தவர் முப்பத்து வயது முப்பத்தி ஒன்பது வயதாகும் இளைஞர் சத்தியமூர்த்தி. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிகழ்ந்த விபத்தில் முதுகு தண்டுவடம் பாதித்து படுத்த படுக்கையானார். இவருக்கு மனைவி மற்றும் இரு குழந்தைகள் உள்ள நிலையில் இவரின் மாமனார் குடும்பத்தினர் இவரது மனைவி மற்றும் இவரது இரண்டு குழந்தைகளுக்கு தாய் வீட்டிற்கு பிரித்து அழைத்து சென்றனர். தாயின் அரவணைப்பில் இருந்த சத்தியமூர்த்தி தனக்கு வீடு இல்லை என்று வீட்டுமனை பட்டா வழங்கிடவும் வீடு கட்டித்தர வேண்டி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜுக்கு வாட்ஸ்அப் மூலம் திங்கட்கிழமை தகவல் அளித்திருந்தார். இந்த தகவலின் அடிப்படையில் செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா மேற்பார்வையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வாட்ஸ்அப் மூலம் மனு அளித்து முதுகு தண்டுவடம் பாதித்த இளைஞர் சத்தியமூர்த்தியை நேரில் பார்வையிட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவருக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் அவருக்கு தேவையான உபகரணங்களை வழங்கினார். மேலும் இளைஞரிடம் அவரின் குறைகளை கேட்டறிந்து ஆட்சியர் அவருக்கு இரண்டு மாதத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் வீடு கட்டிக் கொடுக்க வேண்டும் என வட்டார வளர்ச்சி அலுவலகருக்கு உத்தரவிட்டு சத்தியமூர்த்திக்கு வீடு கட்ட ஒதுக்கப்பட்ட இடத்தினை பார்வையிட்டார். மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்த மாற்றுத்திறனாளி இளைஞர் தனக்கு வீடு இல்லாததால் தான் தன் மனைவி மற்றும் தன்னுடைய குழந்தைகள் தன்னுடன் இல்லை என்றும் இனி அந்த கவலை இல்லை என்றும் இனி அவர்கள் வந்து விடுவார்கள், அதற்காக உதவிய மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
இல்லை இல்லைங்க மேடம்.
சார்.
ம், ஓகே, அதையும் கொடுத்துருங்க சார். அவர் முதல் அதே நாளில் பட்டா. Okay sir.
ஏய்,
வீடியோ இருக்காரா?
இருக்கு சார்.
ஆ, அதில் சேர்த்து விடுங்க நியூஸ் ஸ்கீமில்.
இப்போ சார் மூணாயிரம் சார், பன்னெண்டாயிரம் டாய்லெட் இருக்காங்க சார்.
விடு சார் சைடில்.
சரி சரி
அது இப்போ சார்.
சரி சரி சரி. உங்களுக்கு ஒரு ரெண்டு வீடு கட்டி கொடுப்பாரு. வீடியோ கிட்ட சொல்லியாச்சு, சரியா?
படமா நான் ஃபோட்டோ எடுத்துறேன்.
நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாசத்துல உங்களுக்கு வந்து நம்ம பட்டா கொடுத்த இடத்துல வீடு கட்டி கொடுத்து முடிச்சு கொடுங்க.
சரி சரி சார், பண்ணி.
லாங் ஷாட் தான் வேணும், இடம் தெரியாது. என்ன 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 ஏன் தலையில் என்ன பண்ணுங்க? போகிறோம்மா.
சீக்கிரம் வீடு கட்டுற வேலையெல்லாம் சீக்கிரம் ஆரம்பிங்க.
பிரபண்ணா
ஒரு ரெண்டு மாசத்துல பண்ணி முடிங்க.
பிரபண்ணா.
நீங்கள் கேட்டதெல்லாம் சொல்லி பண்ணியாச்சு. பட்டா
பசங்களாம் கூட வந்துடுவாங்க.
என்னது?
பசங்களாம் இருக்க பசங்களாம் வந்துடுவாங்க கூடவே.
சரி, ஆமா, வீடு இல்லாதனால தான் வந்து ஃபேமிலி கூட இல்லை போட்டிருக்கு. நீங்க அதனால தான் இப்ப வீடு கட்டி கொடுக்க சொல்லியாச்சு, கட்டி கொடுத்துருவாங்க. இப்போ பட்டா கொடுத்தாச்சு, ஒரு ரெண்டு மாசத்துல வீடும் உங்களுக்கு வந்துடும்.
வீடு இருந்ததுன்னா நான் உங்க கூட வந்து ப- பசங்க தருவேன். பட்டா இல்லாமல் ஒன்றும் இல்லை. நான் எப்படி உங்க கூட வர முடியும்? அந்த மாதிரி.
திரும்பி வந்துருவாங்க.
பட்டா கொடுத்தாச்சு. அவங்க அம்மா சார்.
பட்டா கொடுத்தாச்சுமா.
ஓகே.
வீடு கட்டி கொடுத்துருவாங்க.